இதோட எல்லாத்தையும் நிறுத்திக்க. இன்னொரு தடவை எங்க சௌந்தர்யா மேடம்க்கு ஃபோன் பண்ணி பணம் கேட்ட அவ்வளவுதான் சொல்லிட்டேன், உன்னை உயிரோட கொளுத்திடுவேன். ஒழுங்கு மரியாதையா இருந்துக்க. ஏதோ எங்க மேடம் சொன்னாங்களேன்னு தான் உன்னை உயிரோட விட்டுட்டு போறேன். இல்லைன்னு வெய்யு உன்னை வந்தப்பவே போட்டு தள்ளியிருப்பேன். ஜாக்கிரதையா இருந்துரு.
நான் யார்கிட்டயும் எதுவும் கேட்க மாட்டேன், என்னை விட்டுருங்க, தயவு செஞ்சு விட்டுருங்க.
அப்படி வா வழிக்கு. மேடம், அடிச்ச அடியில இந்த கிழவி மயங்கி கீழே விழுந்துட்டா மேடம்.
அவ்வளோதான், அவளை ஒரு ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பி விட்டுட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிரு.
சரிங்க மேடம். இந்த கிழவி இன்னும் தூங்கிட்டு தான் இருக்குது. சரி, அப்படி நைஸா போயிடலாம்.
என்ன ஏதோ பாத்திரம் விழுந்த மாதிரி சத்தம் கேட்குது. ஒருவேளை பூனை எதனா பூந்துருச்சா? அது சரி, இந்த வீட்டில் தான் பூச்சி பூரான்னு எல்லாம் வருது, பூனை வராத சொம்ப தட்டி விட்டுட்டு போயிடுச்சு போல இருக்குது. சரி, நம்ம படுப்போம். என்ன இது ரொம்ப படபடப்பா இருக்கு? கால் மணி நேரமா சாமியே பார்த்துக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தேன். ஆனாலும் மனசுல இருக்க போராட்டம் அடங்கலையே. ஒருவேளை யாருக்காவது பிரச்சனையா இருக்குமோ? எனக்கு வேற ரொம்ப பதட்டமா இருக்கே. பேசாம அப்பாக்கோ இல்லை அம்மாக்கு ஃபோன் பண்ணி கேட்போமா? அங்கே யாருக்காவது ஏதாவது பிரச்சனையான ஃபோன் பண்ணி கேட்டுருவோமா? ஆனா அம்மாக்கோ அப்பாக்கோ எதனா பிரச்சனைன்னா தம்பி தான் வீட்டில் இருக்கிறானே, அவன் பார்த்துக்கிட்டு இருந்திருக்க போறான். அதுவும் இல்லாமல் எனக்கு ஃபோன் அடிச்சு பேசியிருக்க போறான். இல்லை அம்மாவே கூட எனக்கு கால் பண்ணியிருக்க போறாங்க. இப்படி காலும் வரல. ஆனா எனக்கு ஏதோ பிரச்சனை பிரச்சனைன்னு மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு. ஆனா இது யாருக்கா இருக்கும்னு தான் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. கொஞ்சம் நிதானமாக தான் யோசிச்சு பார்க்கணும். இதுக்கு முன்ன கூட நான் இந்த மாதிரி தூக்கம் இல்லாமல் அலைஞ்சிருக்கிறேன். அப்போ வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருந்திருக்கும், கண்டிப்பாக யாராவது எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க. ஆனால் இப்போ எந்த ஃபோனும் வரல. நான் ஒரு மணி நேரமாக இந்த ரூமுக்கும் அந்த ரூமுக்கும் சாமி ரூமுக்கும் சுற்றிக்கிட்டு இருக்கேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன சேர்ந்தவங்களோ இல்லை எனக்கு நெருக்கமானவங்களுக்கோ எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தான் அர்த்தம். அப்புறம் ஏன் எனக்கு இப்படி தூக்கம் வராமல் இருக்கு? ஒருவேளை என் வீட்டுக்காரர் சேர்ந்தவங்களுக்கு எதனா பிரச்சனை இருக்குமோ? என் வீட்டுக்காருக்கு சொந்தம்னு இருக்கிறது அவங்க அம்மா மட்டும்தான். ஒருவேளை அத்தைக்கு ஏதாவது பிரச்சனையா இருக்குமா? ஏன் என்ன பண்றது இப்ப? எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா இருந்தாலும் எனக்கு ஏன் ஃபோன் அடிச்சு சொல்ல போறாங்க? நான் யாரோ தானே அவங்கள பொறுத்த வரைக்கும். என்ன பண்றது இப்ப? அவங்க எப்படி இருக்காங்க என்ன பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா கொஞ்சம் இப்ப நிம்மதியா இருக்குமே மனசுக்கு. பேசாம ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாமா? ஆனா கதவை அடைச்சி வச்சிருப்பாங்களே, என்ன பண்றது இப்ப? கதவை தட்டி கேட்டு பார்த்துருவோமா? திட்டினாலும் பரவாயில்ல, திட்டு வாங்கிக்கலாம். அவங்க என்ன பண்றாங்க எப்படி இருக்காங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். எப்படியோ கதவை தட்டணும்னா சரசத்தை தான் வந்து கதவை திறப்பாங்க. ஏன்னா அவங்க தான் ஹாலில் படுத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்டே நம்ம விஷயத்தை கேட்டுட்டு வீட்டுக்கு வந்து நிம்மதியா படுத்து தூங்கிடலாம். அத்தை கதவு திறங்க. அத்தை, அத்தை அத்தை கதவு திறங்க. அத்தை கதவு திறங்க. அத்தை, நான் புஷ்பா வந்திருக்கிறேன், கொஞ்சம் கதவு திறங்களேன். இந்த நேரத்துக்கு யாரு நம்ம வீட்டு கதவை தட்டின்னு கிடக்கிறதே? கதவு திறங்க அத்தை. அத்தை நான் புஷ்பா வந்திருக்கிறேன், கதவு திறங்க. எதே புஷ்பாவா? ஆமா அத்தை, ஆமா, கொஞ்சம் கதவு திறங்க. இந்த நேரத்துல இந்த பொண்ணு என்னத்துக்கு வந்து நம்ம வீட்டு கதவை தட்டின்னு கிடக்குதே? எதனா பிரச்சனையா இருக்குமோ? சரி போய் கேட்போம். அத்தை கொஞ்சம் வேகமா வந்து கதவு திறங்க. வரமா வரமா, அதை வரேன்.
என்னம்மா புஷ்பா, எதுக்கு இந்த நேரத்துல கதவு இந்த தட்டு தட்டின்னு கிடக்குற? எதனா பிரச்சனையா உன் வீட்டுல? உனக்கு உன் வீட்டுக்காரனுக்கு எதனா பிரச்சனையா? இல்ல எனக்கும் என் வீட்டுக்காருக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. நான் தான் தூக்கம் வராம சுத்திக்கிட்டு இருந்தேன். பொதுவாக இந்த மாதிரி இருக்கிறப்பெல்லாம் எனக்கு நெருக்கமானவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும். அதான் நீங்களாம் நல்லா இருக்கீங்களான்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். இங்கே எந்த பிரச்சனையும் இல்லையா அத்தை? ஓ, இதுதான் சங்கதியா? அதனால தான் வந்து கதவு இந்த தட்டு தட்டின்னு கட்டினியா நீ? இந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லடி அம்மா. என் தங்கச்சி உள்ள தூங்கின்னு கிடக்குறா, நான் இங்கே தூங்கின்னு கிடக்குறேன். இங்கே என்ன பிரச்சனை வரப்போகுது? அப்படிங்களா அத்தை? சரிங்க அத்தை, நான் கூட ஏதோ பிரச்சனையா இருக்குமோன்னு நினச்சி கொஞ்சம் பயந்துட்டேன். அத்தை தூங்கிட்டு தான் இருக்காங்களா? ஆமாம்மா, அதெல்லாம் தூங்கிருச்சு நேரத்தோட. சரிங்க அத்தை, அவங்க தூங்கட்டும். நான் ஏதோ பிரச்சனையா இருக்குமோன்னு தான் இங்கே வந்து உங்களை தொந்தரவு பண்ணிட்டேன். நீங்கள் வாங்க அத்தை, நீங்கள் வந்து கதவை அடிச்சுட்டு நீங்கள் தூங்குங்க. மன்னிச்சிடுங்க அத்தை, தெரியாமல் வந்து தொந்தரவு பண்ணிட்டேன். அட இருக்கட்டம்மா, இதில் என்ன இருக்குது? எங்கள் மேலே இவ்வளோ அக்கறைப்பட்டு வந்து என்ன ஏதுன்னு பார்க்குறியே, இதுவே போதம்மா. சரிம்மா, நீ போய் நேரத்தோட பார்த்து தூங்கு போ. காலையில் புள்ளைங்களுக்கு சோறாகிற வேலை இருக்கும் உனக்கு, போ. ம் சரிங்க அத்தை, வந்து கதவை அடிச்சுக்காங்க வாங்க. ஆ சரிம்மா. ஐயோ முடியலையே, யாராவது காப்பாத்துங்களேன், முடியலையே. அத்தை எதனா பேசுனீங்களா இப்போ? இல்லையம்மா, நான் எதுவும் பேசலையே. ஐயோ ஐயோ அத்தை, உள்ள இருந்ததை சத்தம் வந்துகிட்டு இருக்கத்த. ஐயோ ஐயோன்னு சத்தம் வந்துகிட்டு இருக்கே, கேட்கலையா உங்களுக்கு? காப்பாத்துங்க. ஆமா, உள்ள இருந்ததை சத்தம் வருதே. ஐயோ என்ன இது, காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சத்தம் வருதே. எப்படி புஷ்பா வாமா, என்னன்னு போய் பாப்போம். வாங்கிட்டு போலாம். ஐயோ அத்தை, என்னம்மா இது அலமேலு இப்படி ரத்த வெள்ளத்துல கிடக்குறா கீழே. ஐயோ என்ன இது, ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியலையே. அலமேலு அலமேலு இருங்கத்த, பதட்டப்படாதீங்க, நான் பாக்குறேன். பாருடியம்மா, ஐயோ என் தங்கச்சிக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. ஐயோ இப்படி கீழே ஊந்து கிடக்குறாளே. அலமேலு அலமேலு எழுந்துரு அலமேலு. அத்தை சுயநினைவு இல்லாம விழுந்திருக்கிற மாதிரி தெரியுது. இப்படி விட்டோம்னா சரிப்பட்டு வராது, ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டிட்டு போகணும். ஐயோ இப்போ என்ன பண்றது? அத்தை ஒரு 5 நிமிஷம் இருங்க அத்தை, நான் போய் அவரை எழுப்பிட்டு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன். அத்தை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயே ஆகணும் போல இருக்கு, நிறைய ரத்தம் கொட்டி இருக்கு அத்தை. நீங்க ஒரு 5 நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணுங்க, அதை வந்துடுறேன். சரிம்மா புஷ்பா, வேகமா போய் கூட்டின்னு வாமா, லோகநாதனே வேகமா போமா. இருங்க அத்தை, வந்துடுறேன்.
ஐயோ புஷ்பா, எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு புஷ்பா.
எங்க நீங்களே இப்படி பதட்டப்பட்டா எப்படிங்க? பயப்படாம இருங்க, நான் தான் இருக்கேன்ல. அத்தையை பாத்துக்கலாம் வாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணிட்டீங்களா? ஆம்புலன்ஸ் வந்துடும்ல?
ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்துரும் புஷ்பா. எனக்கு என் அம்மா நினைச்சா பயமா இருக்குடி.
எங்க நீங்க இப்படி பயந்துகிட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருக்காது. பெரிய தங்க தனியா இருக்காங்க, நீங்க வாங்க நம்ம போவோம் முதல்ல.
சரி போவோம் வா.
அம்மா எங்கம்மா போறீங்க இந்த நேரத்துல? அப்பா எங்க போறாரு? அது உன் பாட்டிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லடி, அதனால தான் போய் பார்க்க போறோம். நீ எதுக்கு வெளியே வந்த? நீ ரூம்குள்ள போ. என்னம்மா சொல்றீங்க, பாட்டிக்கு உடம்பு சரியில்லையா? அம்மா நானும் பாட்டியை பார்க்கணுமா? ஏ வேணாண்டி, காலையில பாத்துக்கலாம். நீ போய் இப்போ ரூம்ல போய் இருப்போ, தங்கச்சி அங்க தனியா இருக்கிறாள். அம்மா பாட்டிக்கு உடம்பு சரியில்லைங்கிறீங்க, அப்புறம் எப்படிம்மா நல்லா நிம்மதியா தூங்க முடியும்? ஏ உன் பார்வதி பாட்டிக்கு ஒண்ணும் இல்லடியே, உன் அலமேலு பாட்டிக்கு தான் உடம்பு சரியில்லை. நான் அம்மா உனக்கு காலையில சொல்றேனே, நீ இப்ப தங்கச்சியோட போய் ரூம்ல இருப்போ. அந்த கேள்விக்கு உடம்பு சரியில்லையா? இதை நீங்க முன்னாடியே சொல்லிருக்கலாம்மா, இவ்வளவு நேரம் நின்று பேசியிருக்கவே மாட்டேன். சரி நான் போறேன், வாய் பேசாம போய் படுப்போ. சரிம்மா திட்டாதீங்க, போறேன்.
எப்படி புஷ்பாக்கா கட்டில இருந்து கீழே விழுந்திருந்தா கூட இவ்வளவு ரத்தம் வந்திருக்காதேக்கா, எப்படி இந்த மாதிரி ஆச்சு இவங்களுக்கு? அதாண்டி ஒன்றும் புரியல. நாங்க இங்க வந்து பார்க்கும்போது தரையில விழுந்து கிடந்தாங்க, தலை ஃபுல்லா ரத்தம், நிக்கவே இல்லை. இந்த அவரு கூட இப்போ துணியை வச்சு அமுத்தி பிடிச்சுக்கிட்டு இருக்காரு, ஆனாலும் ரத்தம் நிக்காம ஊத்திக்கிட்டு இருக்குது. எப்படி இப்படி ஆச்சுன்னு தான் தெரியலடி.
என்னாச்சுன்னு தெரியலையே என் அம்மாக்கு, எப்படி இப்படி எல்லாம் நடந்தது? ஐயோ கடவுளே, தண்ணி தெளிச்சு பார்த்தோம் அவங்க கண்ணு முழிக்கலையே. ஐயோ நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே.
இருங்க, பதட்டப்படாதீங்க. ஆம்புலன்ஸ் வந்துகிட்டு இருக்குல்ல, அதே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிடலாங்க. நீங்க பதட்டப்படாம இருங்க. ஏம்மா ஜூலி, ஜானு கிட்ட போய் கேட்டுட்டு வாம்மா, ஆம்புலன்ஸ் எங்க இருக்குன்னு கேளு. ஆ சரிக்கா.
மாமா ஆம்புலன்ஸ் வந்துருச்சு. அக்கா ஆம்புலன்ஸ் வந்துருச்சுக்கா.
எங்க ஆம்புலன்ஸ் வந்துருச்சாங்க. அத்தி அப்படியே பொறுமையா கொஞ்சம் தூக்குங்க.
அக்காக்கா அப்படியெல்லாம் தூக்க வேணாம், இருங்க நான் போய் ஸ்ட்ரக்சர் எடுத்துட்டு வரேன். இருங்க வெயிட் பண்ணுங்க மாமா, அப்படியே இருங்க மாமா.
ஆ சரிப்பா.
மாமா டென்ஷன் ஆகாதீங்க, கொஞ்சம் பொறுமையா வாங்க.
ஆ சரிப்பா.
என்னங்க பதட்டப்படாம வாங்க. அப்பாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன், அவரும் வந்துருவாரு இன்னும் கொஞ்ச நேரத்துல. டைரக்டா ஹாஸ்பிட்டலே வந்துருன்னு சொல்லியிருக்காரு.
சரி புஷ்பா.
ஜூலிமா, சத்யாவும் கனியும் வீட்டுல தனியா இருப்பாளுங்க, கொஞ்சம் கூடவே இருந்து பாத்துக்கடி. அதெல்லாம் நீங்க சொல்லவே வேணாங்க்கா, நான் பாத்துக்கிறேன் பசங்களை. நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்கக்கா. அங்க பாருங்கக்கா, மாமா மூஞ்சே சரியில்லைக்கா. நீங்க போய் அவரை கொஞ்சம் ஆறுதல் படுத்துங்கக்கா. ரொம்ப நன்றிம்மா, நான் கூப்பிட்டேன்றதுக்காக நேரங்கால கூட பார்க்காம புருஷனை பொண்டாட்டியும் எங்களுக்காக வந்து உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப நன்றிம்மா.
அக்கா நன்றி எல்லாம் எதுக்குக்கா, நான் உங்க தம்பி மாதிரி. நீங்க வண்டியில ஏறுங்கக்கா, நேரம் ஆயிட்டு இருக்கே. நீங்க வண்டியில முன்னாடியே போங்க, நான் பைக் எடுத்துட்டு பின்னாடி வந்துடுறேன்.
ஆ சரிப்பா ஜானு, போயிட்டு வரேன் ஜூலி. ஹாஸ்பிட்டல் போயிட்டு கால் பண்றேன் என்ன? ஆ சரிங்கக்கா, பார்த்து போங்க.
ஜூலி கடகடன்னு வீட்டுக்கு போயிட்டு வண்டி சாவி மட்டும் எடுத்துன்னு வாயேன்.
அந்த போறேங்க.
மாப்பிள்ள வருத்தப்படாதீங்க, டாக்டர் தான் செக் பண்ணி இருக்கிறாருல, ஒன்றும் ஆகாது உங்க அம்மாக்கு, வருத்தப்படாதீங்க.
எப்படி மாமா வருத்தப்படாம இருக்க முடியும் சொல்லுங்க? என் அம்மா ரத்த வெள்ளத்துல இருந்தாங்க மாமா, தலையில இருந்து அவ்வளவு ரத்தம் கொட்டிருச்சு. எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா, உடம்பெல்லாம் ஒரு மாதிரி நடுக்கமா இருக்குது மாமா. எவ்வளவு ரத்தம் தெரியுமா மாமா, தொடைக்க தொடைக்க ரத்தம் வந்துகிட்டே இருந்தது. கட்டில இருந்து கீழே விழுந்தா எப்படி மாமா அவ்வளவு ரத்தம் வரும்? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா.
புரியுதுப்பா, ஆனா கொஞ்சம் தைரியமா இரு. அதான் டாக்டருங்க பார்த்துன்னு இருக்கிறாங்கல்ல, சரியாயிடுவாங்க. அதை நீங்க நேரத்துக்கு பார்த்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு வந்துட்டீங்கல்ல, ஒன்றும் ஆகாது. ஆனா கட்டில இருந்து தான் விழுந்தாங்கன்னு எதை வச்சு சொல்றீங்க?
நாங்க போய் பாக்குறப்ப கட்டிலுக்கு கீழே தான்ப்பா விழுந்திருந்தாங்க, அதை வச்சு தான் சொன்னோம்.
சரிம்மா, ஆனா அந்த கட்டில் ரொம்ப சின்ன கட்டிலுமா, தரைக்கும் கட்டிலுக்கும் ஒரு 3 அடி 4 அடி தான் இருக்கும். அதுல விழுந்து இந்த அளவுக்குலாம் ரத்தம் வர்றதெல்லாம் சாத்தியமே கிடையாது. வேற என்னமோ தான் நடந்திருக்குது. நான் ஜேம்ஸுக்கு கால் பண்ணி ஒரு கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்றேன், அப்பதான் கரெக்டா இருக்கும். வந்து என்னன்னு விசாரிக்கட்டும்.
போலீஸ் கம்ப்ளைண்டா மாமா சொல்றீங்க?
ஆமாப்பா, ஜேம்ஸ் தானே நம்ம ஏரியா இன்ஸ்பெக்டர், அவர்கிட்டயே கம்ப்ளைண்ட் கொடுத்தா போதும், வந்து விசாரிப்பாரு. இந்த அம்மாக்கு என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கணும்ல நம்ம.
சரிங்க மாமா, கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சிடலாம். ஒருவேளை வீட்டுக்குள்ள புகுந்து யாராவது என் அம்மாவை இப்படி அடிச்சு போட்டாங்களான்னு கூட தெரியல. அது போலீஸ் வந்து விசாரிச்சாதான் தெரிய வரும். கம்ப்ளைண்ட் கொடுத்தே வைப்போம், அதுதான் நல்லது.
சரிப்பா சரிப்பா, போலீஸ் வந்து விசாரிச்சு கண்டுபிடிச்சிருவாங்க, நீ கவலைப்படாத. ஆனா உன் அம்மாவை யார் வீடு பூந்து அடிச்சிருப்பாங்கன்னு தான் தெரியல. எனக்கு என்னமோ உன் அம்மாவுக்கு யாரும் வேண்டாதவங்க தான் இந்த வேலையெல்லாம் பண்ணிருக்கணுமோன்னு தோணுது.
என் அம்மாக்கு வேண்டாதவங்கன்னா நானு, என் பொண்டாட்டி, என் புள்ளிங்கன்னு எல்லாரும் தான் வேண்டாதவங்களா இருக்கிறோம். நம்ம எல்லாரையுமே அவங்க எதிரியை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நாம யாரும் இந்த மாதிரி வேலையை செய்யல.
அப்படி இருக்கும்போது வேற எந்த வேண்டாதவங்க அம்மாவை இப்படி ஆள் வச்சு அடிச்சிருப்பாங்கன்னு தெரியலையே மாமா.
எனக்கும் அதை நினைச்சாதான்ப்பா ஒரே குழப்பமா இருக்குது.
கம்ப்ளைண்ட் கொடுத்து கண்டுபிடிச்சிடலாம் எல்லாத்தையும், கவலைப்படாதீங்க. அதுக்கு முன்னாடியே அந்த சரசம்மா கிட்ட ஒரு தடவை கேட்டுருவோம். ஏம்மா, வீட்டில் நீங்களும் உங்க தங்கச்சி மட்டும் தானே இருந்தீங்க, வேற யாருன்னா வந்தாங்களா?
எங்கள் வீட்டுக்கு யாருப்பா வரப்போறா? நானும் என் தங்கச்சியை மட்டும் தானே கிடக்குறோம்.
சரி, அந்த அம்மாக்கு எங்களை தவிர வேண்டாதவங்க வேற யாருன்னா இருக்கிறாங்களா?
அலமேலுக்கு வேண்டாதவங்கன்னா இவங்க குடும்பம் தான். இவங்க இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்போ அந்த சௌந்தர்யா தான் பண்ணியிருக்கணும். ஆனால் அவ பேரை சொன்னோன்னா நாம் அவகிட்ட பணம் கேட்ட விஷயம்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சு போயிருமே. இது பெரிய சிக்கலில் கொண்டு போய் முடிஞ்சிரும். வேணாம், நம்ம எதுவும் சொல்லாமல் வாயை மூடிக்கின்னு இருப்போம்.
என்னம்மா தனியா பேசின்னு இருக்கிறீங்க? எதுவாக இருந்தாலும் தைரியமா சொல்லுங்க, யாரா இருந்தாலும் பாத்துக்கலாம்.
இல்லைப்பா, எனக்கு எதுவும் தெரியலப்பா. என் தங்கச்சிக்கு ஆகாதவங்கன்னா உங்கள் குடும்பம் மட்டும்தான் இருக்கிறீங்க. உங்கள் குடும்பத்தை தாண்டி வேற யார் இருக்கிறான்னு எனக்கு தெரியாதுப்பா. உண்மையிலே தெரியாது, எனக்கு தெரியாது. எதுவும் என்ன எதுவும் கேட்காதீங்க.
சரி சரி விடுங்க, நாங்களே பாத்துக்கிறோம் இந்த விஷயத்த. நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்க.
சரிப்பா, ஒரு 8 டாக்டராண்ட பார்த்து என் தங்கச்சி எப்படி இருக்குதுன்னு கேட்டு சொல்லுப்பா.
ட்ரீட்மெண்ட் போயின்னு இருக்குதுல்ல, இப்போ போய் டாக்டர் கேட்க முடியாது. ஐசியூவில் இருக்கிறாங்கல்ல, அப்படியெல்லாம் நம்ம உள்ள போயிட முடியாது. நீங்க எப்படியே இருங்க, டாக்டர் வெளியே வருவாரு, அப்ப நான் கேட்டு சொல்றேன்.
சரிப்பா, என் தங்கச்சி நல்லபடியாக வந்துடுச்சுன்னா அதுவே போதும். உடம்பெல்லாம் ரொம்ப பதறுதுப்பா. எவ்வளோ ரத்தம். ஐயோ கடவுளே, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குதுப்பா. ஐயோ, படித்து படித்து சொன்ன அந்த அலமேலுக்கிட்ட, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணின்னு கிடக்குற? உன் புள்ளியோட போய் சேர்ந்து ஒத்துமையாக வாழு, உன் மருமவளோட உன் பேர பிள்ளைங்களோட சந்தோஷமா இரு இந்த வயசான காலத்துலன்னு எவ்வளோ படித்து படித்து சொன்னேன். எங்கே என் பேச்சு கேட்டுச்சு? எங்கே கேட்டுச்சு? பாரு, கடவுள் எப்படியெல்லாம் சோதனை பண்ணுறான் நம்மளை.
சரிம்மா சரிம்மா, வருத்தப்படாதீங்க. ஒன்றும் ஆகாது உங்க தங்கச்சி, ஒன்றும் ஆகாது.
எப்படிப்பா வருத்தப்படாமல் இருக்க சொல்கிற? வயித்தெரிச்சலாக இருக்குதுப்பா எனக்கு. அதுக்கு என்ன குறை சொல்லு? வாழ்க்கையில் நல்ல அருமையான ஒரு புள்ளியை கொடுத்துருக்குறான் ஆண்டவன். இந்த பெரிய நல்ல உன் பொண்ணு தங்கமான மருமவளாக இருக்கிறான் அந்த வீட்டில். இந்த ரெண்டு அழகான பேர பசங்க இருக்குது. அதுங்களோட அழகாக காலத்தை கழிக்கிறத விட்டுட்டு வயசான காலத்தில் இப்படி தனியாக வீடு எடுத்து தங்கி எதுக்கு இந்த மாதிரி சிக்கி சீரழியணும் சொல்லு? இதெல்லாம் தேவையா? அதுக்கு நல்லபடியாக இருந்துட்டு போனா தான் என்னவா? உன் பொண்ணு ரொம்ப தங்கமான பொண்ணுப்பா, அதை புரிஞ்சுக்க மாட்டேங்குது. அது நான் எவ்வளோ எடுத்து சொன்னாலும் அது மண்டைக்கு ஏற மாட்டேங்குது. என் புள்ளைய என்கிட்ட இருந்து பறிக்கிறா, என் புள்ளைய என்கிட்ட இருந்து பறிக்கிறானே சொல்லின்னு கிடக்குது.
என் பொண்ணு ஏமா அதையெல்லாம் பண்ண போறா? அம்மாவையும் புள்ளையும் பிரிச்சு வச்சு அவ என்ன செய்ய போறா? அவளே ஒரு அம்மாவா இருக்கிறா, ரெண்டு பிள்ளைங்களை பெற்று வச்சிருக்கிறா. அவளுக்கு தெரியாதா அம்மாக்கும் புள்ளிக்கும் என்ன மாதிரி பந்தம் இருக்கும்னு? என் பொண்ணு அதெல்லாம் கனவுல கூட நினைச்சு பார்க்க மாட்டான். உங்க தங்கச்சி தான் தேவையில்லாம தப்பு தப்பா எல்லாத்தையும் யோசிச்சு வச்சுட்டு என் பொண்ணை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கு. என் பொண்ணை கஷ்டப்படுத்துறதும் இல்லாம அவங்க புள்ளியையும் சேர்த்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கு.
எல்லாம் நேரம்பா, ஆடின ஆட்டத்துக்கு இப்போ அனுபவிச்சுன்னு கிடக்குது ஒன்று ஒன்றா. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது இதெல்லாம் பார்க்கறதுக்கு. ஆண்டவன் எப்படியாவது என் தங்கச்சியை காப்பாற்றி கொடுத்துடணும். அவ்வளோ ரத்தம் கொட்டி இருக்குது, என்ன ஆகுமோ தெரில, பயமா இருக்குது. ஒன்றும் ஆகாதத்தை, கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு நம்பிக்கையோடு இருப்போம்.
டாக்டர் வர்றாரு மாமா, டாக்டர் வர்றாரு, என்னன்னு கேளுங்க மாமா. ஆ சரிப்பா. டாக்டர் என்னாச்சு, எப்படி இருக்கிறாங்க இப்போ அவங்க? அம்மா எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்க டாக்டர். தலையில வேற நிறைய ரத்தம் லாஸ் ஆயிருந்தது. நீங்க வேற பிளட் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி ஏத்திக்கிட்டு இருந்தீங்க. இப்போ எப்படி இருக்காங்க சார்? அவங்களுக்கு கான்சியஸ் வந்துச்சா?
சார் பதட்டப்படாதீங்க, அவங்க இப்போதைக்கு நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க தலையில ஹெவியாக பிளட் லாஸ் ஆயிருக்கு சார். அதுவும் இல்லாமல் தலையில பயங்கரமான இன்ஜுரி வேறு.
எப்படி இந்த மாதிரி அடிபட்டுச்சு? கீழே விழுந்து அடிபட்ட மாதிரி தெரியல, இது யாரோ கூர்மையான பொருளை வச்சு அடிச்ச மாதிரி இருக்கு.
என்ன டாக்டர் சொல்றீங்க?
ஆமா சார், அடிச்சதுக்கான மார்க்கெல்லாம் தலையில பயங்கரமா இருக்குது சார். வச்சு ஓங்கி ஓங்கி குத்திருக்காங்க தலையிலேயே.
ஐயோ அத்தையா இந்த அளவுக்கு கொடூரமா யார் தாக்கியிருப்பான்னு தெரியலையே.
சிவா சார், நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறது தான் நல்லது. எவனோ திருட்டு பையன் தான் அந்த வேலையை பார்த்துருக்கணும். வீட்டில் நகை பணம் இருக்குதுன்னு ஆசைப்பட்டு குதிச்சிருப்பான். அதுக்கப்புறம் இவங்க எதனா தரமாட்டேன்னு சண்டை போட்டிருப்பாங்க. அதனால தான் இவன் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு போயிருப்பான். நீங்க எதுக்கும் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து வைங்க. ஏதோ எனக்கு தோணுதை வச்சு நான் சொன்னேன், இதுதான் நடந்திருக்கணும்னு எல்லாம் இல்லை. நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து கண்டுபிடிச்சிக்கோங்க. ஆனா கம்ப்ளைண்ட் கொடுங்க.
சரிங்க டாக்டர், அதெல்லாம் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றேன். அவங்க கண்ணு முழிச்சிட்டாங்களா? பார்க்கலாமா போயிட்டு?
இல்லை சார், கிரிட்டிக்கல் ஸ்டேஜை தாண்டிட்டாங்கன்னு தான் சொன்னேன். கண்ணெல்லாம் இன்னும் முழிக்கல. அவங்க ஒரு 3 to 4 hours அப்சர்வேஷன்ல இருப்பாங்க. அதுக்கப்புறமாட்டி தான் மற்றதெல்லாம் சொல்ல முடியும்.
சரிங்க டாக்டர், ரொம்ப நன்றிங்க டாக்டர் எங்க அம்மாவை காப்பாத்தினதுக்கு.
நான் என் கடமையை தான் சார் செஞ்சேன். நீங்கள் கரெக்டான நேரத்தில் மட்டும் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வரலன்னு வைங்களேன், உங்கள் அம்மா ஸ்பாட் அவுட் ஆயிருப்பாங்க. ஆனால் நீங்கள் சரியான நேரத்தில் கூட்டிகிட்டு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணதுனால தான் எங்களால் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண முடிஞ்சுது, அவங்கள காப்பாற்றவும் முடிஞ்சுது. அவங்களுக்கு பிளட் ஹெவியாக லாஸ் ஆயிருந்தது சார். நீங்கள் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் லேட்டாக வந்திருந்தீங்கன்னா கூட அவங்க ஸ்பாட் அவுட் ஆயிருப்பாங்க.
ஐயோ என்னென்னமோ சொல்றீங்களே டாக்டரே, என் தங்கச்சி போயிடுச்சா இல்லையா?
உங்கள் தங்கச்சி பொழைச்சிட்டாங்கம்மா. ஆனால் ஒரு 10 நிமிஷம் லேட்டாக கூட்டின்னு வந்து அட்மிட் பண்ணியிருந்தீங்கன்னா பொழைச்சிருக்க மாட்டாங்கன்னு சொல்கிறேன், அவ்வளோதான். இப்போதைக்கு அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க, நீங்கள் தான் பயப்படாதீங்க.
சரிங்க டாக்டர், ரொம்ப நன்றிங்க டாக்டர்.
நான் என் கடமையை தானம்மா செஞ்சேன். சரிங்க சார், ஒரு 4 ஹவர்ஸ் கழிச்சு உங்களுக்கு மறுபடியும் வந்து நான் ரிப்போர்ட் பண்ணுறேன். அது வரையும் வெயிட் பண்ணுங்க இங்கே.
ஆ சரிங்க டாக்டர்.
எம்மாடியே புண்ணியவதியே, உனக்கு தாம்மா ரொம்ப நன்றி சொல்லணும். டாக்டர் சொன்னபடியே நீ மட்டும் சரியான நேரத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்து என் தங்கச்சி சேர்த்து வைக்கலன்னா என் தங்கச்சி போய் சேர்ந்துருக்கோம்மா. உனக்கு ரொம்ப நன்றிம்மா என் தங்கச்சியை காப்பாத்துனதுக்கு.
அத்தை என்னத்தை நன்றி எல்லாம் சொல்லிக்கிட்டு நீங்கள் முதல்ல கையை இறக்குங்க.
பெரியம்மா ரொம்ப சரியா தான் புஷ்பா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு தான் நன்றி சொல்லணும். ரொம்ப நன்றி புஷ்பா.
நீங்க என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? கையை இறக்குங்க முதல்ல கீழே. அப்பா சொல்லுங்கப்பா அவர்கிட்ட.
மாப்பிள்ள நன்றி இல்லை எதுக்குப்பா சொல்லிக்கிட்டு இருக்க? அவ உன் பொண்டாட்டிப்பா, அவ கடமையத்தானே அவ செஞ்சா.
நீங்களும் அத்தையும் நன்றி சொல்லணும்னா அது அந்த கடவுளுக்கு தாங்க சொல்லணும். அதுதான் சரியாவும் இருக்கும். தூங்கிட்டு இருந்த என்னை எழுப்பி விட்டு உனக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்னு என்னை மனசுல ஒரு எண்ணத்தையும் விதைச்சி யாருக்கு பிரச்சனையா இருக்கும்னு என்னை யோசிக்கவும் வச்சு சரியான முறையில என்னை வழி நடத்தி கரெக்டா அத்தை கிட்ட என்னை எடுத்துட்டு போய் நிறுத்தினாருங்க அந்த கடவுள். அவருக்கு தான் நம்ம நன்றி சொல்லணுங்க. அத்தையை பழைக்க வச்சதுக்கு முழுக்க முழுக்க அந்த கடவுள் தாங்க காரணம். இல்லைன்னா இதெல்லாம் நடந்திருக்குமா சொல்லுங்க?
சரியா தாண்டி அம்மா சொல்ற, கடவுள் உன் ரூபத்துல வந்து என் தங்கச்சியை காப்பாத்திருக்குது. நீயும் அந்த கடவுளுக்கு சமம், அவ்வளவுதான். உனக்கு நன்றி சொல்றதும் அந்த கடவுளுக்கு நன்றி சொல்றதும் ஒன்று தாண்டி தாயி.
ரொம்ப பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க அத்தை. இது கடவுளோட சக்தி, அவ்வளவுதான்.
உனக்கு உண்மையிலேயே ரொம்ப தங்கமான மனசு புஷ்பா. அதை என் அம்மா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது.
விடுங்க பாத்துக்கலாம். எல்லாத்துக்கும் கடவுள் ஒரு வழி வச்சிருப்பார்ல, அதன்படியே எல்லாம் நடக்கட்டும். இன்னும் 4 மணி நேரத்துல அத்தை கண்ணை முழிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் போய் பார்ப்போம்.
ம் சரி புஷ்பா.
இப்படி நீ மாப்பிள்ளையா அந்த அம்மாவையும் பாத்துக்க. நான் இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசிட்டு வந்துடுறேன், சரியாம்மா?
ஆ சரிங்கப்பா.
என்ன விஷயமா இருக்குன்னு தெரியலையே. புஷ்பா மாமியார் வீட்டுல போலீஸ் எல்லாம் நிக்கிறாங்க.
கண்டிப்பா ஏதோ பிரச்சனை நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அம்மாவை கூட காணும் பாரு வீட்டுல. வெளியில அந்த சரசம்மா மட்டும்தான் இருக்குது, அலமேலு காணும் பாரு.
வீட்டுல திருட்டு சம்பவம் ஏதோ நடந்திருக்கு போல, அதான் போலீஸ் வந்திருக்கிறாங்க.
இங்க பாரு விவசாயியே, அந்த வீட்டுல பூந்து திருடின்னு போறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. கொஞ்ச நேரம் சும்மா கிடையாது. விஷயம் வேற என்னமோ.
வேற என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க ரோசம்மா?
தெரிஞ்சா சொல்ல மாட்டேனா? கம்முனு வேடிக்கை பாரியா.
நீங்க தான் அவங்க கிட்ட எல்லாம் நல்லா பேசி பழகுறாளாச்சே, எதுக்கு ஒதுங்கி நிக்கிறீங்க? உள்ள போய் பார்க்க வேண்டியதானே?
என்ன விஷயம் ஏது விஷயம்னு தெரியாம உள்ள போய் தலையை விட்டு நான் வாங்கி கட்டிக்கணுமா? ஏமா பால்காரியே, கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு கெம்முன்னு நில்லு.
தானே ஊருக்குள்ள உண்மையா பிரச்சனை எதனா ஒன்று வந்தா அப்படியே ஜகா வாங்கிடுவேன். பிரச்சனை வரதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாத்தையும் நான் சரி பண்ணுவேன்னு அப்படியே பேசிக்கிட்டு சுத்துவேன்.
பேரு வாயை மூணு இருக்கிறியா? என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் ஓரமா நின்று வேடிக்கை பார்த்துன்னு இருக்கிறேன். அப்புறமா அந்த போலீஸ் தம்பிக்கிட்ட நான் பேசுவேன். ஜேம்ஸ் எனக்கு சொந்தக்காரன் தான் ஒரு வகையில தெரியும்ல. கொஞ்ச நேரம் பொத்திக்கின்னு நில்லு, நான் பிரச்சனை என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா போய் தலையை விட்டுப்பேன். சரியா? வாயை மூடு.
சரியான பஜாரியா தான் இருக்குது, இதுகிட்ட போய் வாயை விட்டேன் பாரு.
துளசிய, நீ அந்த அம்மா கிட்ட எதுவும் பேசாத, அமைதியா இரு. நான் சிவா தம்பி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் விஷயத்த.
ஆ சரிங்க.
இம்மா நேரமா பேசினுக்கிறாங்க அப்படின்னா தான் பிரச்சனையா இருக்குன்னு தெரியலையே. இந்த அலை மேல வேற வெளியே காணோம். ஒருவேளை எங்கன்னா ஓடி போயிடுச்சாதே, காணாம போயிடுச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்களான்னு கூட தெரில.
நல்லா யோசிச்சு சொல்லுங்க பெரியம்மா, உங்களுக்கு வேண்டாதவங்க யாருன்னா இருக்கிறாங்களா?
இல்லப்பா, இந்த வயசுல எங்களுக்கு யாரும் வேண்டாதவங்களா இருக்க போறாங்க? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா. இது ஏதோ திருடன் தான் பூந்துருக்கிறான் போலக்குது. திருடன்னு எதை வச்சுமா சொல்றீங்க? நகை பணம்னு எதனா திருடு போயிருக்குதா என்ன? நகை பணம்லாம் ஏதோ திருடு போன மாதிரி தெரியலம்மா.
அதனாலதான் பெரியம்மா கேக்குறேன், உங்களுக்கு எதிரிங்க யாருன்னா இருக்கிறாங்களான்னு சொல்லுங்க. தைரியமா சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன். சொல்லுங்கம்மா, அதான் இன்ஸ்பெக்டர் கேக்குறாருல, சொல்லுங்க.
அத்தை எதுனால மறைக்காம சொல்லிருங்க அத்தை, அப்பதான் நாளை பின்ன எந்த பிரச்சனையும் வராது இது போல.
ஐயோ, என்ன எல்லாரும் இப்படி துருவி துருவி கேட்குறாங்க. சௌந்தர்யா பேரை சொன்னா அவ்வளோதானே, என் உயிருக்கு உத்தரவாதம் இருக்காதே.
பெரியம்மா, எதுனால கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க, அப்பதானே எங்களுக்கு கேட்கும்.
நான் எதுவும் சொல்லலப்பா, எனக்கு எதுவும் தெரியாதுப்பா. என் தங்கச்சியை வேணா கேட்டு பாருங்க, அதுதான் ஹாஸ்பிட்டலில் கண்ணு மூச்சு கிடக்குதுல்ல, அதுக்கிட்ட வேணா கேட்டு பாருங்கப்பா. எனக்கு தெரிஞ்சு எந்த எதிரிங்களும் கிடையாது.
அடுத்த கட்டமா அவங்க கிட்ட தான் நான் விசாரணை ஆரம்பிக்க போறேன். ஆனா நேத்து சம்பவம் நடக்கும்போது நீங்களும் வீட்டுல இருந்தீங்கல்ல, அதனால தான் உங்களுக்கு இது சம்பந்தமா ஏதாவது தெரியுமான்னு கேட்டேன்.
இல்லைப்பா, எனக்கு ஒன்றும் தெரியாதுப்பா. நான் ஹாலில் பார்த்துன்னு கிடந்தேன்ப்பா. சொம்பு விழுந்த சத்தம் கேட்டுச்சுன்னு ஏந்து பார்த்தேன். ஏதோ பூனை தான் தட்டி இருக்கும் போல நினச்சி படுத்து தூங்கிட்டேன் மறுபடியும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு புஷ்பா வந்து கதவை தட்டுச்சு. எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டுச்சு. அப்புறம் தான் நாங்கள் அலமேலு கத்துற சத்தத்தை கேட்டு உள்ளே போய் பார்த்தா அலமேலு ரத்த வெள்ளத்தில் கீழே கீழே விழுந்து கிடந்திருந்தது. அப்புறம் தான் அதை ஹாஸ்பிட்டலில் கூட்டின்னு போயிட்டு அட்மிட் பண்ணியிருக்கிறோம். எனக்கு இதை தவிர வேறு எதுவும் தெரியாதுப்பா. எதிரிங்களா இருக்கிறாங்களான்னு எனக்கு எதுவும் தெரியாதுப்பா. சரி, இதுக்கு மேலே இவங்க கிட்ட கேட்கறதுல எந்த பிரயோஜனமும் இருக்காது சார். நம்ம ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஸ்டேட்மெண்ட் வாங்கிக்கலாம்.
சரி, அப்படியே பண்ணிடலாம். அப்புறம் பெரியம்மா, உங்களுக்கு எதனா சொல்லணும்னா தைரியமா என்கிட்ட சொல்லுங்க, சரியா? எதையும் மறைக்கணும்னு அவசியம் இல்லை, யாருக்கும் பயப்படாதீங்க, நான் இருக்கேன், சரியா?
சரிப்பா.
சிவா சார், அப்போ நாங்கள் ஹாஸ்பிட்டல் கிளம்புறோம். அந்த அம்மா கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு அதுக்கப்புறமா ஃபர்தராக எப்படி ப்ரொசீட் பண்ணலாங்கிறத உங்ககிட்ட நான் சொல்கிறேன். சரிப்பா, ஆனால் யார் இப்படி பண்ணாங்கிறத கண்டுபிடிச்சிருப்பா. அவனை உரிச்சு ஊருக்கு போடாமல் விடவே கூடாது. கண்டிப்பாக சார், ப்ராப்பராக இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு ஆள் பிடிச்சிடலாம். நீங்கள் கவலைப்படாதீங்க. சரிப்பா, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. சரிங்க சார், அப்போ நாங்கள் கிளம்புறோம். சரிப்பா, அடுத்த ஹாஸ்பிட்டல் தானே போறீங்க? நீங்கள் முன்னாடி போங்க, நான் பின்னாடி வந்துடுறேன். சரிங்க சார். புஷ்பா, நானும் ஹாஸ்பிட்டல் கிளம்புறேம்மா. நீ அந்த அம்மாக்கு தேவையான துணிமணியெல்லாம் எடுத்துக்கின்னு ஹாஸ்பிட்டல் வந்துரு.
ஆ சரிங்கப்பா. டிஃபன் கடையில் வாங்கி கொடுத்துக்கலாமாப்பா? ஏன்னா நைட்டெல்லாம் மூச்சிக்கிட்டு இருந்ததுனால இப்போ என்னால் செய்ய முடியுமான்னு தெரியல.
அதெல்லாம் கடையில் வாங்கிக்கலாமா. நீ வீட்டுக்குள்ளே போயிட்டு அந்த அம்மா ட்ரெஸ் எடுத்துட்டு வா, ஹாஸ்பிட்டல் போகலாம்.
ஆ சரிங்கப்பா. அத்தை வாங்க, உள்ளே போயிட்டு அத்தையோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிடலாம். ஆ சரிம்மா புஷ்பா. நீ சொல்கிறதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை. அது எப்படி இங்கே ஹாலில் படுத்து நின்ற உன்னை விட்டுட்டு பெட்ரூமில் தூங்கி நின்ற உன் தங்கச்சியை மட்டும் அந்த திருடன் அடிச்சுட்டு போவானா? இங்கே பாரு, வீணா என்னடா போய் சொல்லின்னு கிடக்காத, உண்மையை சொல்லு, என்ன ஆச்சு?
உண்மையை தான் ரோசு சொல்லின்னு கிடக்குறேன், மெய்யாலுமே அதான் நடந்தது.
பாரு, கடைசி தடவையே கேட்கறேன், உண்மையை சொல்லிடு. உன் தங்கச்சி யார்கிட்டயோ வம்புலுக்கு தொட்டு தான் இந்த அளவுக்கு அடி வாங்கிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி கிடக்குது. ஒழுங்கா உண்மையை ஒத்துக்க, யார்கிட்ட வம்பு பண்ணிச்சு? ரோஸே, உள்ள புஷ்பா இருக்கிறா ரோஸே, அவ காதுல எதுவும் ஊந்துடக்கூடாது. நான் உன்கிட்ட அப்புறமா சொல்றேன் எல்லா விஷயத்தையும், இப்போ எதுவும் கேட்காத ரோஸு. நினச்சேன் அப்பவே. சரி, எல்லாத்தையும் அப்பலிக்கா பேசிக்கலாம். நானும் உன் கூட ஹாஸ்பிட்டல் வரேன் வா. உன் தங்கச்சி எப்படி இருக்குதுன்னு நானும் கண்ணால் வந்து ஒரு பார்வை பார்த்துட்டு போயிடுறேன். அப்பதான் எனக்கும் கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். சரி ரோஸே, நான் உன்கிட்ட எல்லா விஷயத்தையும் அப்புறமா சொல்கிறேன்னா அது வரைக்கும் இந்த வீட்டில் திருடன் வந்து போனதாவே இருந்துட்டு போட்டோம், சரியா? ஆ சரி சரி. புஷ்பா துணிமணியெல்லாம் எடுத்து பையில வச்சுட்டாலான்னு பாரு. ஹாஸ்பிட்டல் போயிடுவோம் அப்படியே. சிவா காரில் தானே போறீங்க, நானும் வரேன். ஆ சரி ரோஸு.
திருடன் பூந்து தான் அடிச்சு போட்டான் அந்த அம்மாவை. ச்சே, வயசானவங்கன்னு கூட பார்க்காம இப்படி பண்ணிட்டு போறாங்கல்ல. வர வர யாருக்குமே இந்த உலகத்துல இறக்கம் இல்லாத போயிடுச்சு. எல்லாம் அந்த அம்மாவோட தலையெழுத்து, என்ன பண்றது?
சரியா தம்பா சொல்கிற, எல்லாம் விதி தான். நல்ல எண்ணம் இருந்தால் தான் வாழ்க்கையே நல்லா இருக்கும். ஆனால் அந்த அம்மாவுக்கு அப்படியே அழுவி போன எண்ணம் தான். எப்போ பாரு எதையாவது அந்த பொண்ணை கரிச்சு கொட்டிக்கிட்டே அந்த வீட்டில் அந்த பொண்ணுக்கு அவ்வளோ வேலை கொடுத்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தது. சரி, தனியாக போனதுக்கு அப்புறமாவது புஷ்பாவை நிம்மதியாக விட்டுச்சாது, எதிர் வீட்டில் இருந்துக்கின்னு டார்ச்சர் பண்ணின்னு கிடக்குது. இதெல்லாம் அதுவா செய்தோ இல்லை யாரோ சொல்லி கொடுத்து செய்தோன்னு கூட தெரியல.
அவங்களுக்கு யாரும் சொல்லி தர வேண்டியது இருக்குது? அவங்களே 10 பேருக்கு உட்கார வச்சு சொல்லி கொடுப்பாங்க எப்படி எல்லாம் மோசமா நடந்துக்கலான்னு. அந்த மாரி ஆளு அவங்க.
சரியாதான்ப்பா சொல்கிற. ஆனால் எதிர் வீட்லேயே வந்து இருந்துக்கிட்டே நீ உன் மருமவளை டார்ச்சர் பண்ணுன்னு எனக்கு என்னமோ அந்த வீடை விட்டவங்க தான் சொல்லியிருக்கணுமோன்னு தோணுது.
என்னக்கா சொல்றீங்க? இந்த வீடு ரோசம்மாவுதாச்சே, அதையும் அப்படி எல்லாம் சொல்ல போதியா?
ஏன் அப்படி சொல்லு சிவா, இது நம்ம ஓவரா பேசுது. இங்கே பாரு பாலே, எனக்கு இதுக்கெல்லாம் அவசியம் கிடையாது சரியா? நான் ஊட்ட மட்டும் தான் ஊட்டேன். எதிர் வீட்டில் உட்காந்துக்கினியா உன் மருமவளுக்கு குறைச்சல் கொடுணுலாம் நான் சொல்லலை. எனக்கு அதுக்கு அவசியமே கிடையாது. எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு யாருக்கு தெரியும்? ஏங்க நீங்கள் வாங்க, நம்ம போகலாம், நம்ம வேலையை பார்க்கலாம். தம்பி சிவா, நான் போயிட்டு வரேன்ப்பா.
வரேன்பா சிவா. ஆ சரிங்கண்ணா. சரிக்கா.
பால் எப்படி பேசிட்டு போகுது பத்தியா? எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குதுன்னு தெரியாதான், போய் கை தான் விட்டு பார்க்க சொல்லு, நல்லா தெரிஞ்சுக்கிட்டான்.
இப்ப எதுக்கு நீ கத்தின்னு இருக்கிற? அதான் அவங்க போயிட்டாங்கல்ல.
அது இஷ்டத்துக்கு பேசிட்டு போ, நான் சும்மா வேடிக்கை பார்த்துன்னு கிடப்பேனா? நீ வேற சும்மா இரு. ஆமா, இந்த அம்மா ஏன் எப்படி இருக்குது ஹாஸ்பிட்டல்ல இப்போ?
எந்த அம்மாவை பத்தி கேக்குற?
நான் நக்கல உனக்கு?
சும்மா கத்தின்னு இருக்கிறியான்னு கிண்டல் பண்ண. அந்த மாதிரி நல்லா தான் இருக்குது. நான் வந்து பாக்குறியா ஹாஸ்பிட்டலுக்கு வரியா என் கூட?
வரேன் வரேன். சரசம்மா கிட்ட கூட அதை தான் சொல்லிக்கின்னு இருந்தேன், நானும் உங்க கூட வரேன்.
சரி, உள்ள அந்த அம்மா கிட்ட ஏதோ விசாரணை பண்ணின்னு இருந்தியே, என்ன சொல்லுச்சு அந்த அம்மா?
திருடன் தான் வந்துட்டு போனான்னு சொல்லிச்சு. ஆனா அது நம்புற மாதிரி இல்லை.
ஏன் நம்புற மாதிரி இல்லைன்னு சொல்ற?
ஐயோ, தெரியாம உளறிட்டேனே. அது ஒன்றும் இல்லை சிவா, அதான் இந்த வீட்டில் தான் பெரிய வசதி இல்லாத வீடு இல்லை இது. வசதி இல்லாத வீட்டில் திருடன் எதுக்கு நுழைய போகிறான்? அதனால தான் அப்படி சொன்னேன். அந்த அலமேலியார்கிட்டனா வாயை விட்டுருக்கோம், அவங்க தான் யாரோ ஆளை வச்சு அடிச்சிருக்காங்க போல இருக்குது.
நல்லா போலீஸ்காரி புத்தி உனக்கு. போலீஸ்காரமாவும் அப்படிதான் சொல்லிட்டு போச்சு. நகை பணம் திருடலன்னா அது திருடனா இருக்காதுன்னு தான் சொல்லிச்சு. பாப்போம், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம்ல, கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க, அப்ப தெரிஞ்சுக்கலாம்.
ஆ சரிதான் சரிதான்.